Hi Nisarah diary viewers, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் சூப்பராக இருக்கீங்கன்னு நம்புறேன். Nisarahs டைரியில் குக்கிங் diary வந்து எப்பவுமே நிஷா தான் பேசுவாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நான் பேசுகிறேன். ஏன்னா நிஷாக்கு ஒரு சர்ப்ரைஸ் பண்ணலான்னு சொல்லி. நிஷாக்கு எதுக்கு சர்ப்ரைஸ்ன்றதை நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். இப்போது எங்கள் கார்டன்ல இருந்து ஒரு பர்டிகுலர் பொருள் எடுத்து நான் குக்கிங் பண்ணணுன்றது தான் டாஸ்க்கு. ஸோ இன்னைக்கான டாஸ்கில் நான் குக் பண்ண போகிற பொருள் என்னென்னா பிரண்டை தான். பிரண்டையை வச்சு தொக்கு, துவையல் இந்த மாதிரி நிறையா பண்ணியிருப்பாங்க. பட் பிரண்டை குழம்பு எப்படி பண்ணணும்னு வந்து ஒரு சில பேருக்கு தான் தெரியும். ஸோ அந்த ஒரு சில பேர் தெரிஞ்சவங்க கிட்ட இருந்து கேட்டு நானே இன்னைக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்து பிரண்டை குழம்பு ட்ரை பண்ண போகிறேன். நிஷாரா டைரியில் கொஞ்சம் ஏதாவது பாரம்பரியமாக அந்த குக்கிங்கை பண்ணலான்ற ஐடியாவில் இன்னைக்கு நான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட பிரண்டை குழம்பு ட்ரை பண்ண போகிறேன். அது எப்படி பண்ணுறது, அதோட பலன்கள் என்ன, இது எல்லாமே வந்து நம்ம வீடியோக்குள்ளே பார்க்கலாம் வாங்க. ஸோ நம்ம இப்போ வந்து யார்டுக்கு வந்தாச்சு. நிஷாக்கு இன்னைக்கு ஏதாவது ஸ்பெஷல் டிஷ் பண்ணி தரலான்றது தான் இன்னைக்கான கான்செப்ட்டு. ஸோ அந்த ஸ்பெஷல் டிஷ் என்னன்றதை வந்து பார்த்துட்ருக்கேன். ஏதாவது புல்லு கில்லு வெட்டி ஏதாவது சமையல் பண்ணலாமான்னு. எனக்கு எதுவும் சமையல் பண்ண தெரியாது. நிஷா சொன்ன அந்த பிரண்டை பண்ணலான்ட்டு. ஏன்னா நிஷாக்கு நேற்று முதுகு வலின்னு சொல்லி சொன்னாங்க. ஸோ அந்த முதுகு வலியை வந்து அவங்க போக்குறதுக்காக பிரண்டை பண்ணலாம். அது இல்லாமல் தசைப்பிடிப்பு அந்த மாதிரி நிறையா விஷயத்துக்கு வந்து பிரண்டை வந்து ரொம்பவே சூப்பரு. ஈவன் மெயின் உடல் ஓட பருமன் குறையணும்னாலும் அவங்க கொஞ்சம் இப்போ குண்டாயிட்டன்னு ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா ஈத் அப்போ அவங்க அம்மா வீட்டில் போய் நல்லா பிரியாணி சாப்பிட்டு கொஞ்சம் குண்டானதுனால ஃபீல் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நாங்கள் அந்த பிரண்டை பண்ண போகிறோம் வித்தியாசமாக. அதை நான் பார்த்துருக்கேன் எப்படி பண்ணுறதுன்ட்டு. நிஷாக்காக ஸ்பெஷலாக பிரண்டை அவங்களுக்கு பிடிக்காது, இருந்தாலும் நம்ம சர்ப்ரைஸாக கொடுக்குறதுனால கண்டிப்பாக சாப்பிடுவாங்க. ஸோ சாரா வந்து இன்னைக்கு பிரண்டையை வந்து எடுக்க போகிறாங்க. இதுதான் சாரா பிரண்டை, இதுதான் பிரண்டை. இது யார் கொடுத்தா?
தெரியலையே.
இல்லையா தெரியலையேன்ற உங்கள் மியூசிக் மேமோட அவங்க அம்மா கொடுத்தாங்க. நீ உட்காந்துக்கிறீங்களா? ஸோ எங்களோட பிரண்டை வந்து உள்ளெல்லாம் பூந்து எங்கெங்கேயோ போயிருக்கு. அதெல்லாம் நம்ம கட் பண்ணி எடுக்கணும். ஸோ நம்மளோட கேமரா மேன் சாராக்கு ரொம்பவே thanks சொல்லணும். ஏன்னா நான் பிரண்டையை வந்து எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த டைம் நம்மளால் வீடியோ எடுக்க முடியாது. ஸோ சாரா தான் நம்மளுக்கு ஹெல்ப் பண்ணுறாங்க. ஸோ எங்களோட கார்டனில் பிரண்டையை நான் இன்றைக்கி அறுவடை பண்ணும்போது நிறையா இடத்துல அது பரவி இருந்தது. நாங்கள் ஊருக்கு போனதுனால garden கொஞ்சம் ப்ராப்பராக வைக்க முடியல. அது இல்லாமல் இப்போ எங்கள் கார்டனை வந்து நாங்கள் திருப்பி ரீஸ்ட்ரக்சர் பண்ணணும். ஏன்னா வந்து இங்கே ஃபுல்லாக கான்க்ரீட் போடுறேன்னு சொல்லிட்டாங்க. ஸோ மரம் எல்லாத்தையும் வந்து நான் ரீஷிஃப்ட் பண்ணுற மாதிரி இருக்கும். இந்த பிரண்டையில் அவ்வளோ பயன்கள் இருக்குது. அந்த பயன்கள்லாம் பார்த்தோன்னே நிஷா நேற்று முதுகு வலின்னொன்னே சரி ஆஹா இதுவே ஒரு சரியான இது, தசைப்பிடிப்பு அந்த மாதிரி நிறையா சொன்னாங்க. ஸோ அது எல்லாத்துக்கும் வந்து இதுதான் மெடிசன்னு போட்டிருந்தது. ஸோ நம்ம பண்ணுறது நம்ம பண்ணுறதை சாப்பிட்டாலே அவங்களுக்கு ஒரு பெரிய மெடிசனாக இருக்கும். இந்த சர்ப்ரைஸ் எப்படி இருக்குன்னு நிஷா வந்து சாப்பிட்டதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்லுவாங்க. நம்ம என்ன பண்ண போகிறோம்?
அம்மாவுக்கு ஸ்பெஷலாக வந்து சமையல் பண்ண போகிறோம். அம்மாவுக்கு அதுவும் ரொம்பவே பிடிக்காத ஒரு பிரண்டையை வந்து பிடிச்ச மாதிரி சமையல் பண்ண போகிறோம். ஸோ யார்ட்லேருந்து பிரண்டை எடுத்தாச்சு. நெக்ஸ்ட் நம்ம Nisarah டைரியோட கிச்சனுக்குள்ளே என்ட்ரு ஆகும்.
உருண்டை அளவுக்கு புளியை மட்டும் நான் ஊற வச்சிடுறேன் இந்த சமையல் பண்ணுறதுக்கு முன்னாடி. ஏன்னா ஃபைனல் ஃபினிஷிங்காக நம்ம புளியை வந்து அதில் ஊற்றணும். புளி கரைச்ச தண்ணியை வந்து அதில் ஊற்றணும். ஸோ புளியை கரைச்சிட்டு நான் கொஞ்ச நேரம் ஊற வச்சிருவேன். எதுக்குன்னா பிரண்டை வந்து நாக்கில் வந்து கொஞ்சம் அரிக்கெடு பண்ணுவாங்க சாப்பிடும் போது. ஸோ அந்த மாதிரி அரிப்பெடுக்காமல் இருக்கிறதுக்காக புளியை ஊற்றணுன்னா அது கொஞ்சம் டேஸ்ட்டாக இருக்கும்.
மற்ற காய்கறிகள் மாதிரி ஈஸியாக பிரண்டையை கட் பண்ணிட முடியாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, பிரண்டையை நீங்கள் ப்ராப்பராக கட் பண்ணல அப்படின்னா கை பயங்கரமாக அரிக்கும். எஸ்பெஷலி க்ளவுஸ் போடாமல் நான் இன்றைக்கி கட் பண்ணியிருக்கேன். என் கையோட நிலமை என்ன ஆக போகுதுன்னு கட் பண்ணதுக்கப்புறம் நான் கண்டிப்பாக காட்டுறேன்.
நான் கத்தர் வர வரைக்கும் பிரண்டனா எனக்கு என்னன்னே தெரியாது. சின்ன வயசில் எங்கள் பாட்டி ஒரு வாட்டி கொடுத்த ஞாபகம், அவ்வளோதான். பட் ஆனால் இங்கே வரும்போது எனக்கு நிஷா தான் இதை பற்றி சொன்னாங்க. சாராவோட மியூசிக் டீச்சர் ஐஷு அவங்க அம்மா தான் எங்களுக்கு வந்து இந்த பிரண்டை கொடுத்தாங்க. முருங்கைக்காய் சைஸில் தான் நாங்கள் இதை பிச்சுட்டு வந்தோம். நிஷா தான் ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக சொன்னாங்க இது வரும் அப்படின்னு சொல்லி. ஆனால் எனக்கு நம்பிக்கையே இல்லை, எப்படி இதிலேருந்து செடி வரும் அப்படின்னு சொல்லி. ஃபஸ்ட் டைம் நான் பார்த்தேன், அந்த பிரண்டை வந்து நல்லா வளர்ந்துருந்தது. அந்த டைம் அம்மி ரொம்பவே சூப்பராக வந்து துவையல் தொக்குன்னு எனக்கு வச்சு கொடுத்தாங்க. அதோட டேஸ்ட் எனக்கு அவ்வளோ பிடிச்சிருச்சு. பட் ரீசெண்டாக நான் பிரண்டையை பற்றி ஒரு ஆர்டிக்கல் படித்தேன். அந்த ஆர்டிக்கல் படித்தோன்னா ரொம்பவே சுவாரஸ்யமாக இருந்தது அந்த ஆர்டிக்கல். கண்டிப்பாக அதை நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். நான் படித்து தெரிஞ்சுக்கிறத தாண்டி நம்ம பண்ணும்போது நிறையா விஷயம் கற்றுக்க முடியும். அப்படி தான் இந்த பிரண்டை குழம்பு எனக்கு ஒரு சில விஷயம் சொல்லி கொடுத்துச்சு. அப்படி நான் கற்றுக்கிட்ட விஷயத்தையும் நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். இது தாண்டி ஏன் நான் வந்து இதை ஸ்பெஷலாக சர்ப்ரைஸாக பண்ணேன்னு வீடியோ ஸ்டார்டிங்கில் சொன்னன்றதை வீடியோவோட எண்டில் நான் கண்டிப்பாக உங்களுக்கு சொல்கிறேன். ஸோ நிஷா ஸ்கூல்லேருந்து வர டைம் ஆகிட்டுருக்கு. அதுக்குள்ளே இந்த பிரண்டையை பண்ணிடலாம், ஒரு ஒன் ஹவருக்குள்ளே பண்ணிட முடியும் அப்படின்னு நம்பி தான் நான் இந்த பிரண்டையோட இதுவை பிச்சுட்டு வந்து ஆரம்பித்தேன். பட் ஆனால் ரொம்ப கஷ்டங்க. ஏன்னா வந்து இந்த பர்டிகுலர் அந்த நார் இருக்கு இல்லையா, நீங்கள் அந்த பிரண்டை எடுக்கும் போது அந்த தோல் உரிச்சோன்னே உங்களுக்கு அந்த நாராக வெளியே வரும். அதை வந்து எடுத்துடணும். அப்படி இல்லைனா வந்து கை அரிக்கிறதும் இருக்குது. நம்ம சாப்பிடும் போது அந்த நார் வந்துச்சுன்னா நம்மளோட தொண்டையிலையும் சிக்கிக்கும், ப்ளஸ் வாயும் அரிக்குன்ற மாதிரி போட்டிருந்தது அந்த ஆர்டிக்கலில்.
பிரண்டைக்கு வேற பேர் என்னன்னா வச்சிரவள்ளி.
ஆமாம், இதை வச்சிரவள்ளினும் வந்து சொல்கிறாங்க. அந்த காலத்தில் சொல்லிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து பிரபலமாக வந்து நம்ம பிரண்டன்னு தான் சொல்லிட்டு இருக்கோம். இது வந்து கொடி மாதிரி தான் வளரும். அது இல்லாமல் வேலிகள்லாம் வச்சோன்னு வைங்களேன், அந்த வேலி ஃபுல்லாக அப்படியே படர்ந்து நல்லா வளரும். அந்த ஆர்டிக்கலில் இன்னும் ஆச்சரியப்படுற மாதிரி ஒன்று படித்தது என்னென்னா, பிரண்டையில் நிறையா பிரண்டை இருக்கான். ஓலை பிரண்டை, உருண்டை பிரண்டை, இனிப்பு பிரண்டை, புளி பிரண்டை, மூப்பு பிரண்டைன்னு பல வகைகள் இதில் இருக்குன்ற மாதிரி போட்டிருந்தாங்க. எனக்கு கண்டிப்பாக தெரியல எங்கள் வீட்டில் என்ன வளருதுன்னு சொல்லி. உங்களுக்கு யாராவது தெரிஞ்சதுன்னா கண்டிப்பாக அதை கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். அது இல்லாமல் ஒரு இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட் நான் என்ன படித்தேன்னா, பிரண்டையில் வந்து ஆண் பிரண்டை பெண் பிரண்டைன்னு ரெண்டு வித்தியாசம் இருக்கான். அது எப்படி அவங்க வகைப்படுத்துகிறாங்க அப்படின்னு பார்த்தா அதோட லென்த்தை வச்சு தான். பெண் பிரண்டை வந்து சுமார் லைக் ஒன்லேருந்து ஒன் அண்ட் ஆஃப் அங்குலம் வரைக்கும் இருக்குமா, ஆண்னா வந்து ரெண்டுலேருந்து மூணு அங்குலம் வரைக்கும் இருக்கும் அப்படின்ற மாதிரி போட்டிருந்தது. இதை தாண்டி அந்த ஆர்டிக்கலில் நான் ரொம்பவே ஸ்பெஷலாக பார்த்தது என்னென்னா, இதோட இலை, அதுக்கப்புறம் இதோட ஆனால் எங்கள் வீட்டில் இலையும் பூவும் நான் பார்க்கல, அதுக்குள்ளேயே நாங்கள் கட் பண்ணி சாப்பிட்டுறோம். ஸோ இதெல்லாம் இதோட பேசிக்கான இதை பற்றியான விஷயங்கள்லாம் அந்த ஆர்டிக்கலில் போட்டிருந்தாங்க. அது இல்லாமல் இது வந்து எப்போவுமே வெயிலான இடத்துல தான் இருக்கும்னாங்க. மேக்ஸிமம் நம்ம பழைய காலத்துலலாம் வெறும் இந்தியாலையும் இலங்கையில் மட்டும்தான் இந்த பிரண்டை இருந்திருக்கு. இப்போ நம்ம கத்தர் வரைக்கும் கூட்டிகிட்டு வந்துட்டோம். சரி, ஓகே, இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ் எல்லாம் பார்த்துக்கிட்டே நம்ம பிரண்டையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிட்டோம். ஆனால் இதுக்கு மேலே குட்டியாக கட் பண்ணணும். நான் சொன்ன மாதிரி என் கை வந்து பயங்கரமாக காலியாயிடுச்சு. நீங்கள் அதை பார்க்கும் போதே அதுலேருந்து அந்த ஜூஸி இது வரும். என்னால் ஹோல்டே பண்ண முடியல பாருங்கள், அந்த அளவு அரிப்பு இருக்குங்க. ஸோ தயவு செஞ்சு கையில் வந்து வெறும் கையில் பண்ணிடாதீங்க. அது இல்லாமல் அதோட முள் மாதிரி அது குத்திட்டு இருந்தது அதோட செதில் எல்லாமே. ஸோ ஒரு கிட்டத்தட்ட எனக்கு ஒன் டே மேலே ஆயிடுச்சு அது வந்து நார்மலைஸ் ஆகிறதுக்கு. ஸோ நான் சொல்கிற முதல் டிப் என்னென்னா க்ளவுஸ் யூஸ் பண்ணுங்கள். சரி, ஓகே, இந்த பிரண்டையை கட் பண்ணதுக்கப்புறம் நான் இதுக்கு தேவையான ஐட்டம்ஸ் எல்லாத்தையும் கட் பண்ணிட்டேன். அது நான் சமையல் பண்ணும் போது ஒன்று ஒன்றா சொல்கிறேன். பிரண்டையை நான் இன்னும் குட்டியாக கட் பண்ணிட்டேன். அப்புறம் ஒரு மண்பானை சட்டியில் தான் இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். அதுவும் வந்து நல்லெண்ணெயில் பண்ண போகிறோம். பிரண்டையை நல்லெண்ணெயில் பண்ணி பாருங்கள், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து ரெக்கமெண்டபுளும் அதுதான், நல்லெண்ணெயில் பண்ணோன்ட்டு. அதுக்கப்புறம் பூண்டு ஒரு அஞ்சு ஆறு பூண்டு போட்டுக்குங்க. பூண்டு போட்ட உடனே வந்து மிளகு நீங்கள் போட்டுக்கலாம். மிளகு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மிளகு போட சொல்லி சொன்னாங்க. பட் நான் வந்து டுவெண்ட்டி நைன் மிளகு போட்டிருக்கேன். ஏன்னா நிஷாவோட பர்த்டே வரும் டுவெண்ட்டி நைன்த்து. ஸோ அதுக்காக தான் மெயினாக இந்த சர்ப்ரைஸான பிரண்டை பண்ணுறது. அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிள்ளை, அதுக்கப்புறமேல்ட்டு ஜீரா இது போட்டுக்குங்க, சீரகம் போட்டுக்குங்க. ஸோ இது எல்லாமே போட்டதுக்கப்புறம் நல்லா வதக்கி விட்டுட்டு அதை வந்து கொஞ்சம் வேகட்டும். வேகினதுக்கப்புறம் நம்ம அல்டிமேட்டான பிரண்டையை வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணியிருந்தோம் இல்லையா, பீன்ஸ் மாதிரி, அதை எடுத்து போட்டுருங்க. எஸ், நான் சர்ப்ரைஸை ரிவீல் பண்ணிட்டேன். நிஷாவோட பர்த்டே வந்து டுவெண்ட்டி நைன்த்து. ஸோ அதனால் ஒரு ஒரு டேக்கு ஒரு ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலான்ட்டு. ஸோ நம்ம ஃபஸ்ட் டே சர்ப்ரைஸே வந்து அமோகமாக வீட்டு சமையல் தான். அதுக்கப்புறம் நான் எல்லா இடத்துக்கும் கூட்டிகிட்டு போகலான்னு இப்போ வந்து தக்காளி ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது எல்லாமே வந்து பிரண்டை வந்து கசப்பான தன்மையும் கொடுக்கும். ஸோ அதனால் நீங்கள் ப்ராப்பராக பண்ணுனா கசக்க ஆரம்பிச்சிடும், பாவக்காவோட கசக்கும். ஸோ நம்ம வந்து இப்போ நல்லா இதை வந்து வதக்கியாச்சு. வதக்குனதுக்கப்புறம் இது எல்லாத்தையும் எடுத்து மிக்சியில் இப்போ போடுறோம். ஸோ இது எல்லாத்தையும் இப்போது அரைக்க போகிறோம். அரைக்கிறதுக்கு முன்னாடி ரொம்பவே இம்பார்ட்டண்டான ஒரு இன்க்ரீடியன்ட் அது என்னென்னா தேங்காய். இதே தேங்காய் பத்தம் வாங்கி பண்ணிவிடுங்க. எங்களுக்கு இங்கே வந்து அந்த மாதிரி துருவியே கொடுத்துருவாங்க. ஸோ துருவி கொடுத்ததை தான் நாங்கள் இங்கே போட்டிருக்கோம். போட்டுட்டு நீங்கள் அரைச்சிடலாம். இதை அரைச்சதை தனியாக வச்சுட்டு மீதி இருக்க அந்த எண்ணெயில் இப்போ நம்ம தாளிக்க போகிறோம். ஸோ வந்து நம்ம கடுகு அதில் போட்டாச்சு. அதுக்கப்புறமேல்ட்டு கொஞ்சோண்டு உளுந்து அதில் போட்டுட்டு நம்ம வந்து அதை நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ ஒன்ஸ் அது பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை அதில் போட்டுருங்க. அப்புறம் வந்து சின்ன வெங்காயம் போடணும். சின்ன வெங்காயம் தாங்க இந்த பிரண்டை குழம்புக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் வந்து திருப்பியும் வந்து நீங்கள் பூண்டு போட்டு நல்லா கிளறி விட்டுடுங்க. கொஞ்சம் இது வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் மிளகாத்தூள் போடுறோம். அதாவது மசாலா தூள் கூட போட்டுக்கலாம். இது வீட்டில் பண்ணதுன்றதுனால நாங்கள் மசாலா தூள் ஒன்றா போடுறோம். அதுக்கப்புறமேல்ட்டு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூளும் வந்து போட்டுக்குங்க.
மஞ்சத்தூள் போட்டோன்னே தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்குங்க. இப்போ வந்து நம்ம அரைச்சி வச்சோம் இல்லையா, அதை எடுத்து இதில் மிக்ஸ் பண்ணிவிடுங்க நல்லா. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சுருந்த புளி கரைச்ச தண்ணியை இப்போ இதில் ஊற்ற போகிறோம். ஆல்மோஸ்ட் வந்து பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடுச்சு. ஜஸ்ட் இப்போ கொதிக்க விட்டோன்னே பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ புளி தண்ணி ஊற்றுனதுக்கப்புறம் நல்லா கிண்டி விட்டுட்டு ரொம்ப நேரம் கொதிக்க விட்டுறாதீங்க. அப்புறம் அந்த புளியோட தன்மை வந்து அதில் இறங்கிரும். ஸோ இந்த இடத்துல நான் கற்றுக்கிட்ட இது என்னென்னா, எண்ணெய் திரிஞ்சு வரும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா குழம்பு இன்னுமே ருசியாக இருக்கும். ஸோ அதுதான் நீங்கள் வந்து அந்த புளி போட்டதுக்கப்புறம் பார்க்கணும். கொஞ்ச நேரம் சிறு திரியில் வச்சுருங்க. சிறு திரியில் வச்சிங்கனாலே அந்த குழம்பு வந்து நல்லா சுண்ட ஆரம்பிச்சிரும். அப்போ எண்ணெய் திரிஞ்சு மேலே வரும்போது நீங்கள் எடுத்தீங்கன்னா செம்ம டேஸ்ட்டான நம்ம பாட்டி காலத்து வச்சரவல்லி, அதாவது நம்மளுடைய பிரண்டை குழம்பு ரெடி ஆகிடும். இந்த பிரண்டையை வச்சு நான் நிறையா இன்ஃபர்மேஷன் உங்ககிட்ட ஷேர் பண்ணேன். இது நான் சொன்னது வெறும் கம்மி தாங்க. இதை தாண்டி நிறையா விஷயம் இருக்குது. நான் அந்த ஆர்டிக்கலும் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அதை படித்து இதோட மெடிக்கல் பெனிஃபிட்ஸு அவ்வளோ இருக்குங்க. பிரண்டையை வந்து ஒரு ஒரு தன்மையாக பண்ணிங்கன்னா, அதாவது ஃபார் எக்ஸாம்பிள் நான் குழம்பா பண்ணியிருக்கேன். இந்த குழம்பு வந்து இவங்களோட அந்த தசைப்பிடிப்பு, அதுக்கப்புறம் உடம்பு வலி, இதுக்கான இதுக்கு வந்து இது ஃபேமஸ்ஸு. அதே மாதிரி தொக்கா பண்ணி சாப்பிட்டிங்கன்னா அதுக்கு ஒரு பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதே மாதிரி லைக் நீங்கள் வந்து இந்த பிரண்டையை நல்லா அரைச்சிட்டு அந்த க இதுக்கு எலும்பு முறிவுக்கெல்லாம் மேலே வந்து பூசுகிறாங்க. ஸோ அந்த மாதிரி எல்லா விஷயத்துக்கும் வந்து பிரண்டை வந்து அவ்வளோ பெ மெடிக்கல் பெனிஃபிட்ஸ் வந்து நம்மளுக்கு தருது. ஸோ இப்படிப்பட்ட பிரண்டையை வந்து மந்த்லி ஒன்ஸ் நான் சொன்ன மாதிரி கண்டிப்பாக சாப்பிடுங்க. முடிஞ்சால் வீக்லி ஒன்ஸ் கண்டிப்பாக சாப்பிடுங்க. பார்க்கறதுக்கே இவ்வளோ டேஸ்ட்டாக இருக்க இந்த பிரண்டை குழம்பு சாப்பிட்டதுக்கு ரொம்ப ருசியாக இருந்தது. அது இல்லாமல் நீங்கள் நல்லெண்ணெய் அதிகமாக ஊற்றுனீங்கன்னா நிறையா நாளும் வச்சுக்க முடியும், கெடாமல் இருக்கும். ஸோ ஃபைனலி நம்மளோட ரிசல்ட்டுக்கு வந்தாச்சு. எஸ், பிரண்டை குழம்பை போட்டு நல்லா பிசைஞ்சு அதில் என்னென்னா நிஷாக்கு வந்து வெறும் பிரண்டை குழம்பு சாப்பிட மாட்டாங்கன்னு லைட்டாக முட்டை ஆம்லேட்லாம் வச்சு நான் ஊட்டி விட்றேன். அதை சாப்பிட்டோன்னே நிஷா ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்ததுன்னு சொன்னது மட்டும் இல்லாமல் அந்த பிரண்டை குழம்பை அவங்க ஃபுல்லாகவே காலி பண்ணிட்டாங்க. ஸோ Nisarahs diary viewers, நீங்களும் இந்த பிரண்டை குழம்பை ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்னு எங்களோட கமெண்ட்டில் மறக்காமல் மென்ஷன் பண்ணுங்கள்.
செம்மையா இருக்கு தெரியுமா? சூப்பரா இருக்கு.
இதோட அடுத்தடுத்த வீடியோஸில் நாங்கள் நிறைய சர்ப்ரைஸ் கொண்டு வருவோம். அது எல்லாமே கண்டிப்பாக வாட்ச் பண்ணுங்க.